இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் மிதுனத்தில் மிக சிறப்பாக வந்து அமர்கிறார். இன்னும் சொல்ல போனால் இந்த ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டு வச்சு ஏமாந்தவங்களாம் இப்ப கொஞ்சம் உஷாரா இருந்துக்குவாங்க. இந்த வருஷத்தை பொறுத்தளவு குரு ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால ரிஷபத்தில் பிறந்தவங்க நீங்க ஒண்ணு பண்ணுங்க. சில பேர்கள் ஊர் பக்கமே போகாம இருந்திருப்பாங்க. இப்போ வந்து தாராளமா சொந்த ஊரை தேடி போறது, குல தெய்வ வழிபாடு என்று சொல்லக்கூடிய வழிமுறைகளுக்கு உட்பட்ட வாழ்க்கைக்கு வருவது, கோயில்களுக்கு ஏதாவது கைங்கரியங்கள் பண்றது, தான தர்மங்கள் செய்யறது, இயலாதவர்களுக்கு உதவி செய்கின்ற மனப்பான்மை வளர்ப்பது, இப்படிப்பட்ட அனைத்து தன்மைகளும் கூட அரசியல்வாதிகள், பெருத்த செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவங்க, கார்பரேட் கம்பெனி ஓனருங்க, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் கொஞ்சம் உள்ளூர என்னை பொறுத்தளவு ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எண்பத்தைந்து சதவிகிதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இந்த ரிஷபராசிக்காரங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கொஞ்சம் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பணம் பொருள் என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு உலகமே பார்த்தீங்கன்னா பணம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை, பொருள் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. கோயிலுக்குள்ள கூட விட மாட்டாங்க, தரிசனம் கூட பார்க்க முடியாது. வாங்கின கடனை திருப்பி கொடுக்கலன்னா வந்தபடி நமக்கு சிக்கல் வந்துடுது, அவமானப்பட்டு போயிடுறோம். ஒரு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டால் அது எப்படிங்கிறது பட்டவங்களுக்கு தான் தெரியும். இப்படிப்பட்ட நெருக்கடி நிதிகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு ஒரு சுபிட்சமான சுமூகமான வாழ்க்கை பாதையை நோக்கிய பயணம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கட்டாயமாக வரும். ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் கடந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்குள்ளேயே சுய பரிசோதனைகள் செய்து கொண்டு எதனால இந்த சிக்கல் வந்தது, ஏன் இப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டோம், இந்த வார்த்தைக்கு என்ன பதில் கிடைச்சது, இப்படி என்று நீங்கள் உங்களுக்குள் ஒரு தேடுதல் வாழ்க்கையை வாழ்ந்து முடித்த காலகட்டத்தில் முடிச்சுட்டு இப்ப இனிமே என் காலம் துவங்குது, நான் பார்த்துக்கிறேன் இப்படிங்கிற மாதிரி ஒரு பொறுப்புள்ள நபராக, விவேகமான நபராக, உத்வேகமா உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய துறைகளை சார்ந்து வாழுகின்ற வேகம் எல்லாம் நிறைய உங்களுக்கு வரப்போகுது. பொதுவாக இந்த குரு பகவான் இதுவரையிலும் உங்களுக்கு ஜென்மத்தில் இருந்தார். அவர் மே மாசம் அங்கிருந்து புறப்பட்டு ரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். இந்த இரண்டாம் இடத்துக்கு வருகின்ற போது நிறைய குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் ரொம்ப குறையும். வீட்டுக்குள்ள எப்ப பார்த்தாலும் டாக்டர்கிட்ட போறதும் மருந்து வாங்குறதும் மெடிக்கல் ஷாப்புக்காரங்க சொந்தக்காரங்க மாதிரி ஆயிட்டாங்க சார். இப்படி நீங்கள் இருந்த காலகட்டத்திற்கு விடுதலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வீட்டுக்குள்ள பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு யாராக இருந்தாலும் குறிப்பாக மருத்துவ செலவுகள் அநேகமாக நிறைய குறைய ஆரம்பிக்கும். ஏனென்றால் இரண்டாம் இடத்திலிருந்து கொண்டு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த எட்டாம் இடம் தான் தவறுகள் செய்கின்ற இடம், ஒரு மனிதனை ஆசை காட்டி மோசம் செய்கின்ற இடம். நிறைய பேர் பா பார்த்தீங்கன்னா போன வருஷத்துல தப்பான இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, நம்பி காசை கொடுத்துட்டு ஏமாந்து போறது, அப்புறம் வரலன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் அலையிறது, இப்படிப்பட்டதுல எல்லாம் இருந்து விடுதலை பெற்றிருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு எங்க கொண்டு இந்த காசை போடணும், எப்படி பத்திரப்படுத்திக்கணும், எப்படி வாழணும், இப்படிங்கிறதுக்கு புத்தி சொல்லுகின்ற வழிகாட்டுகின்ற கிரகமாக இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் மிதுனத்தில் மிக சிறப்பாக வந்து அமர்கிறார். இன்னும் சொல்ல போனால் இந்த ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டு வச்சு ஏமாந்தவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் உஷாரா இருந்துக்குவாங்க. இந்த வருஷத்தை பொறுத்தளவு குரு ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால ரிஷபத்தில் பிறந்தவங்க நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நிலத்துல கொண்டு காசை போடுங்க, இல்லைன்னா தங்கம் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அது உங்க மனைவி கழுத்துல போட்டுக்கிட்டாலும் சரி, போடுறதுக்கு விருப்பம் இல்லாமல் லாக்கர்ல பூட்டி வச்சுக்கிட்டாலும் சரி, டெஃபினட்டா நீங்க போட்ட காசுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய பகுதியாக இந்த குரு ரெண்டாம் இடத்துல போய் உட்காருவது என்பது இந்த பொண்ணும் மண்ணும் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாத்தீங்கன்னா மிதுனத்துல போய் குரு உட்கார்றதுனால இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க, சின்ன வயசுல இருக்கக்கூடியவங்க, பாடப்புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு வாழக்கூடிய இளம் பிள்ளைகள், இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா திடீரென்று ஒரு ஞாபக சக்தி, திடீரென்று ஒரு உத்வேகம், ஒரு செயலாக்கம், இப்போ டீச்சருக்கும் பிள்ளைக்கும் மத்தியில் இருந்திருக்கக்கூடிய கருத்து பேதங்கள் அகன்று போகிறது. இந்த இளைஞர்களாக இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள சின்ன பிள்ளைகளாக இருக்கக்கூடியவங்களுடைய பரிதாப நிலைகளிலிருந்து மாற்றம் ஏற்பட்டு அவருடைய மகிழ்ச்சியை காணும்படியாக ரொம்ப சிறப்பான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளிலிருந்து நிறைய பேருக்கு நிறைய ஆதாயங்கள் வரும். எங்களுக்கு வர வேண்டிய சொத்து கொடுக்க மாட்டேன்றாங்க சார், எங்க மாமா ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாரு, இல்லை எங்க சித்தி வந்து கையெழுத்து போட வரமாட்டேன்றாங்க, இப்படி என்று உங்கள் தாய் வழி வர வேண்டிய சொத்துக்களை வரவழைத்துக் கொள்ள முடியாமல் இருந்தும் பயனற்று போய் கிடந்த பொருளாதார வாழ்க்கையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக வரும். உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு இந்த புதன் வீட்டுல போய் குரு உட்காருவது என்பது மெத்த சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுல இன்னொன்னு சொல்லணும்னா இந்த குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது சில பேர்கள் ஊர் பக்கமே போகாம இருந்திருப்பாங்க. இப்போ வந்து தாராளமா சொந்த ஊரை தேடி போறது, குல தெய்வ வழிபாடு என்று சொல்லக்கூடிய வழிமுறைகளுக்கு உட்பட்ட வாழ்க்கைக்கு வருவது, கோயில்களுக்கு ஏதாவது கைங்கரியங்கள் பண்றது, தான தர்மங்கள் செய்யறது, இயலாதவர்களுக்கு உதவி செய்கின்ற மனப்பான்மை வளர்ப்பது, இப்படிப்பட்ட அனைத்து தன்மைகளும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிட்டத்தட்ட இந்த ரிஷபத்துல பிறந்தவங்க சூப்பரா நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்ப்பீங்க. இன்னும் சொல்ல போனா இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் நிறைய வீடுகள்ல குழந்தை இல்லைன்னு தள்ளி போய்கிட்டு இருந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தைகள் பிறக்கும். குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தின்னு சொன்னாங்க. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் குழந்தை செல்வங்கள் என்று சொல்லக்கூடியது வீட்டுக்குள்ள நடமாடும். இந்த கல்வியில கூட பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்து வாழ்க்கையை முடிச்சுட்டு வெளிநாட்டுல போய் படிக்கணும், வெளியூர்களில் போய் படிக்கணும், இல்லை நான் நீட் எக்ஸாம் எழுத போறேன் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இப்படியெல்லாம் வீட்டுக்குள்ள குழந்தைகள் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி படிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சுமூகமான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு அவர்களுக்கு அடுத்த கட்டத்துல படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இதே போல எட்டாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினால உறுதியாக உங்களை பொறுத்தளவு சிறப்பானது ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நிச்சயமா உடம்புக்கும் உயிருக்கும் ஆபத்தில்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும். கெட்ட சம்பவங்கள் நடப்பது தடுக்கப்படும். அது ஒன்று போதாதா? இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நிறைய உண்டு. தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய தொழில் வாய்ப்புகள், நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள். அதில் இன்னும் சொல்ல போகனா வாகனத்தை வச்சு ஓட்டி தொழில் பண்ணக்கூடியவங்க, இந்த ஃபேர் பார்ட்ஸ் கடை வச்சிருக்கக்கூடியவங்க, ஃபுட் ஆயில் பண்றவங்க, இயந்திரங்களுக்கு விற்கக்கூடிய ஆயில் பண்றவங்க, பெட்ரோல் பங்கு, டீசல் தொழில் பண்றவங்க, இப்படிப்பட்ட அனுகூலமான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானது ஒரு தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். மட்டுமல்லாமல் ஏற்றுமதி, இறக்குமதி, கடல் வழி வாணிகம் இப்படி செய்யக்கூடியவர்களுக்கும் கூட புதிய ஆர்டர் கிடைச்சது, புதுசா ஒரு தொழில் வந்தது, நான் ரொம்ப சம்பாதிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது, இப்படி என்று உங்கள் தொழில் ரீதியாக அடுத்த கட்ட நகர்வும் முன்னேற்றமும் இருப்பதை கண்கூடாக நீங்கள் பார்க்கின்ற வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கலாம். இது பத்தாதுன்னு சனி பகவான் பதினோராம் இடத்தில் வந்து அமருகின்றார். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினோராம் இடத்திற்கு சனி வருவது உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அற்புத வாக்கி பாக்கியம். மூன்றாறு பதினொன்னில் சனி செவ்வாய் வீற்றிருக்க முடிசூடா சக்கரவர்த்தின்னு ஒரு வார்க்கு வாக்கியம் உண்டு. அந்த அடிப்படையில உலகமே உங்களை மதிக்க வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எங்கு சென்றாலும் வாங்க சார், சாப்பிட்டீங்களா, உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் வரும். தொழில் வளர்ச்சிகள் ஏற்படும், இடமாற்றங்கள் ஏற்படும், புது சொந்தங்கள் வர வாய்ப்புகள் ஏற்படும். வீட்டுக்குள்ள சுபகாரியங்கள், சுப செய்திகள், கல்யாண வாழ்க்கை, ஒரு புத்திரபாக்கியம், ஒரு நிறைவான வாழ்க்கை வாழுவதற்கு எதெல்லாம் எப்படி எப்படி இருக்கணுமோ இப்படிப்பட்ட தன்மைகளை எல்லாம் உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் உருவாக்கி கொடுப்பார். இது பத்தாதுன்னு இந்த சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ராசியை சனி பார்க்கறதுனால ஒரு கெட்டது இருக்கு, ஒரு நல்லது இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரொம்ப ஹானஸ்டா வாழணும்னு ஒரு நீதி, நேர்மை, ஒழுக்கம்னு சொல்றாங்க பாருங்க, அந்த பாதையை நோக்கி உங்களை கட்டாயப்பிடிச்சு தள்ளுவார். இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கவன் எட்டு மணிக்கு எந்திரிப்பான். பல் தேய்ச்சிக்கிட்டு குளிக்காம கூட ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, இல்லை இன்னும் சொல்ல போனா வேலைக்கு போறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள பாருங்க கட்டாயமாக ஒரு மாற்றம் ஏற்படும். சவரம் பண்ணிக்கிட்டு, அழகுபடுத்திக்கிட்டு, நீட்டா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, வெளிச்சமா ஜில்லுன்னு போகிறது. இப்படிப்பட்ட உங்களுடைய தனித்தன்மைகள் வளர்த்து காட்டுகின்ற வாய்ப்புகளை இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு புகட்ட ஆரம்பிப்பார். அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு பக்கத்துல ஒரு டீச்சர் இருந்த மாதிரியே உங்களுக்கு தோணும். உங்க மனசுக்குள்ள ஒரு டீச்சர் வந்து உட்கார்ற மாதிரி தோணும். இது ஒரு நல்ல விஷயம். கெட்ட விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் பகைச்சிக்குவாங்க, சொந்தத்தோட ஒட்ட மாட்டாங்க. நான் ஊரை விட்டு போறேன், எனக்கு இந்த ஊர் பிடிக்கல, நாட்டை விட்டு போறேன், இந்த இந்த ஊர் எனக்கு இந்த நாடு பிடிக்கல, இந்த கம்பெனியை விட்டுட்டு நான் வெளியில போறேன், இப்படி ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டும் கெட்டா நிலைமையில உட்காரக்கூடிய சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளும் வரும்.
நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டா, ஒரு வேலை கிடைக்கணும், வேலையை விட்டுட்டு போகணுமா, ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை விட்டுட்டு போங்க. ஒரு இடத்துக்கு போகணுமா, முழுமையாக எல்லாவற்றையும் பரிசீலனை செய்துவிட்டு இடமாற்றத்திற்கு தயாராகுங்கள். வாடகை வீட்டில் குடியிருக்கிறோமா, ஒரு வீட்டை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டு ஓனர்கிட்ட வாக்குறுதியை கொடுங்க. ரொம்ப வீரா வேப்பா நான் வீட்டை காலி பண்றேன் சார்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாசம் வீடு கிடைக்கலைன்னா உங்களுக்கு கஷ்டமாயிடும். இப்படிப்பட்ட தன்மைகளை இந்த சனீஸ்வர பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் கவனத்துல வைக்கணும். இந்த ராகு போய் பத்தாம் இடத்துல உட்காருகிறார். இந்த ராகு பத்தாம் இடத்தில் அமருகின்ற போது ஒரு நல்ல செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக உங்களுக்கு இடமாற்றங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது ரிஷபத்திற்கு பத்தாம் இடத்தில் கும்பத்தில் ராகு அமருகின்ற காரணத்தால் பயணங்களில் மாற்றங்கள், பயணங்களவே தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், ப்ரொமோஷன் ஆகிறது, உன்னதமான ஒரு வாழ்க்கை சம்பத்துக்கள் ஏற்படுவது, நிறைய அனுபவங்களை கொடுப்பது, இப்படிப்பட்ட நிறைய ஒரு மனசுக்கு குதூகூலமான எண்ணங்களை இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கண்டிப்பா சந்திக்கும்படியாக இருக்கும். அதே போல ஐந்தாம் இடத்திலே கேது அமர்கிறார். முன்னோர்களை மதிக்க கத்துக்கணும், இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு போகணும், கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரணும், விரதங்களை கடைப்பிடிக்கணும், ஒழுக்க பழக்க வழக்கத்தை கடைப்பிடிக்கணும், தெய்வத்தை நம்பணும், முன்னவர்கள் செய்து வைத்த வார்த்தைகளை கொஞ்சம் மதிக்கணும், நீட் அண்ட் ட்ரெஸ்ஸாக நீட் கிளீனாக வச்சுக்கணும் உடம்பையும் மனசையும். இப்படி பல கோணங்களில் நீங்கள் இந்த கேது ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால கவனமாக இருக்கணும். இந்த கல்லூரியில படிக்கிற பசங்க விளையாட்டுத்தனத்தை விட்டுட்டு கொஞ்சம் பாட புத்தகத்துல அக்கறை எடுத்துக்கணும். எப்படியாவது பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களுக்கு வராம உங்களை பார்த்துக்கிட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மிக சிறப்பாக இருக்கும். இந்த சனீஸ்வர பகவான் பதினோராம் இடத்துல போய் அமர்றதுனால அரசியல்வாதிகள், பெருத்த செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவங்க, கார்பரேட் கம்பெனி ஓனருங்க, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் கொஞ்சம் உள்ளூர இந்த டாக்ஸ் கட்டுறது, வரி கட்டுறது, நான் முதலே சொன்ன நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் கொஞ்சம் கவனத்துல வச்சு காட்டி நோட்டீஸ் வரும், அதுக்கப்புறம் ஆடிட்டரை பார்க்கணும், அப்புறம் ஓடி தெரியணும், கஷ்டப்படணும், இதெல்லாம் வேண்டாம எப்படி வாழணுமோ இப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்க வாழ கற்றுக்கொள்ளுங்கள். என்னை பொறுத்தளவு ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எண்பத்தைந்து சதவிகிதம் சிறப்பான பலன்கள் வர காத்து கொண்டிருக்கிறது. மீதி பதினஞ்சு சதவிகிதம் பரவாயில்ல, வந்தா வருது வராட்ட போகுது அப்படின்னு உற்றலாம், தப்பு இல்லை. அதையும் நீங்கள் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு செல்லுங்கள். அந்த ஆலயங்களுக்கு தேவைப்படுகின்ற பொருள்களை வாங்கி கொடுங்க, களப்பணி ஆற்றுங்கள், உழ உழவார பணி செய்யுங்க. இதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய பதினைந்து சதவிகிதமும் தொந்தரவு இல்லாம இன்பகரமாக இனிய வருடமாக புத்தாண்டு கழிவதை நீங்கள் பார்க்க முடியும்.